வணக்கம், உங்கள் மீனவன். பாருங்கள், சங்கு வலை. நம்ம இப்போ வந்து சங்குக்காண்டி வலை கடலில் விட்டுருந்தோம். சங்குக்கு வலை விடும்போது சங்கு மட்டும் தான் வரும், மீன் வராது. அப்போ நமக்கு மீனுக்கு வந்து உணவுக்கு தேவைனால நம்ம பக்கத்தில் ஒரு வல்லம் முரல் பிடிச்சிக்கிருந்தாங்க. அந்த முரல் பிடிச்சிக்கிருந்த வள்ளத்தில் நம்ம முரல் வாங்கி அதை வந்து ஒரு சூப்பரான ஒரு சமையல் பண்ணணும். அந்த வீடியோவை தான் நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
ஃபஸ்ட்டு.
இப்போ நான் என்னன்னா, நாங்கள் சுற்றி வலை பாடிருந்தோம். இப்போது நைட்டு சாப்பிட்றதுக்கு குழம்புக்கு மீன் இல்லை. ஏன்னா நம்ம வலை விட்டுட்டு காலையில தான் வலையை பிடிப்போம். நைட்டுக்கு குழம்புக்கு சாப்பிட வந்துக்கிட்டு ஒன்றும் கிடையாது. பார்த்தா இங்கே நம்ம தூத்துக்குடியில் உள்ள ஒரு போட்டு, பெரிய போட்டு வல்லம் கிடந்துச்சு. அவங்க இந்த விட்ருக்காங்க வருங்க, முறவலை முறவலை விட்டுருக்காங்களா இது காமி. அண்ணே கறிக்கு மீன் தாங்கண்ணேன்னு சொல்லி கேட்டோம். தாராளமாக அள்ளி போட்டாங்க. இதான் நம்ம மீனவர்களை பொறுத்தளவுக்கு கடல் மீனை வச்சு என்ன கேட்டாலும் நம்ம கேட்கறதை விட ஒரு மடங்கு கூடயே கொடுப்பாங்க. என்ன கேட்டாலும் சரி, அவங்களுக்கு உள்ளதை கூட கொடுத்து நம்மளை வந்து காப்பாங்க. கடல் மேல வந்துக்கிட்டு மீனவர்களோட குணமே தனி. அதை பொறுத்தளவுக்கு அது அப்படியே அள்ளி தாராளமா அள்ளி போட்டாங்க பாருங்க. அவ்வளவுமே பறவை முறை இதான் வலையிலுக்கு வந்துகிட்டு இருக்கு. இந்த காட்டு மீமாடுலாம் வரும், அவ்வளோ வரும், அவ்வளோ வரும். இப்போ இதைத்தான் நம்ம வந்து நைட்டுக்கு குழம்பு வச்சு சாப்பிட போறோம். நைட்டுக்கு குழம்பு வச்சு சாப்பிட்டா வேற லெவல்ல இருக்கு. வேற வெறும் இந்த மீன் தான் வருது. போவோம் போவோம்.
அப்படியே வா
நம்ம நகரம் பண்ணிட்டு
போவோம்ண்ணா, வளைய அப்படிண்ணா. இல்லைண்ணா போவோம்.
மூக்கையர் உங்கள் மீனவன்.
மூக்கையூர் மூக்கையூர்
உங்கள் மீனவன் தெரியுமா? உங்கள் மீனவன்
YouTube channel, YouTube channel. அந்த சேனல், அந்த சேனல். ஆமாம் ஆமாம்.
அவங்க வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. நம்ம உங்கள் மீனவன் அந்தோணி அலப்பறையில் தானே அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. ஏன்னா நம்ம வீடியோ ரெகுலராக பார்ப்பாங்களாம். வீடியோ எடுக்கவுமே கண்டுபிடிச்சிட்டாங்க. இன்னைக்கு இந்த மீனை ஒரு கெட்டு குழம்பு வச்சு மாமா சமையல்ல குழம்பு வச்சு வேற லெவல்ல சாப்பிட்றோம்.
ஆனால் அவங்களுக்கு ஒரு பாய் சொல்லியாச்சு. பாய் சொல்லிட்டு நம்ம கிளம்பியாச்சு. வியாழக்கிழமை.
எங்கப்பா?
யோசிச்சுக்கிட்டே இருந்தோம் மரிதாசே, சோறு பொங்கிடலாம் இன்னைக்கு, புளி கரைக்கிறதானா இல்லை தக்காளி கூட்டம் அன்னைக்கு மாதிரி அப்படின்னு யோசித்தோம்.
இதுதான் தண்ணிக்கு மேல இப்படி பறக்கும்.
பார்த்தா பறவை முறையில் நல்ல வேலைக்கு அந்த வல்லகரையில் பறவை முறையில் வாங்கினால.
இன்னைக்கு குழம்பாகுது.
ஆமா, சோறு வாங்கிட்டீங்களா? சோறு வாங்கிட்டு தான் தூங்கி கிடக்காங்க, என்ன செய்யலன்னு தெரியாம.
எங்க டாடி செம குக்கர்.
பறவை முறையில் வாங்கிட்டு பக்காவா சமைக்கிறோம். செமையா இருக்கு இந்த மீன். இப்படி வெட்டி பெரத்தை வெட்டுற மாதிரி வெட்டிக்கிட்டு இருக்க.
அது என்ன மாதிரி வெட்டுற பாப்போம் தான் பாக்குறது வெட்டி நிற்கேன். ஆமா, இது ரேட் என்ன ஆமா?
சும்மா அந்த தலையா சூடையா அந்த மாதிரி ஆயிடா. அப்படி ஆகி அவ்வளோதான்,
ஆமா, இது ரேட்
அவ்வளோதான், வேலை முடிஞ்சு வச்சு. இது எவ்வளவு? 100 ரூபாய்க்கு போகும் கிலோ. 70 ரூபா 60 ரூபாய்க்கு எடுப்பாங்க.
டேஸ்டா இருக்கு இருக்கிற மீன் இவ்வளோ.
முள் இருக்கும் இதில், முள்ளு மீனாக இருக்கும். ஆயிரம் எடுக்கக்கூடாது, மாமா ஆயிரம் தான் எடுக்கணும்.
இதனால
மீன் இன்னொரு விஷயம், மீன் உயிரா இருக்கு. அள்ளி போட்டுக்கிட்டே இருந்தாங்க. நாங்க போதும் அண்ணே போதும்ண்ணே, ஒரு வேளை சாப்பாடுக்கு தானே அப்படின்னு போதும் சொன்னதுக்கு அப்புறமா அள்ளி போட்டுக்கிட்டே இருக்காங்க.
என்ன மனுஷன் அந்த மாதிரி.
என்ன மனுஷையா சொன்ன மாதிரி, என்ன மனுஷையா.
அதுக்கு நல்ல மனசு இருந்தா போதும்.
செவில மட்டும் நல்லா சார்.
நம்மள வெட்டின மாதிரி மண்டையை வெட்டுங்க ரெக்கையில ஆகாம.
உட்காரு, நீ உட்காரு, எல்லாரும் உட்காரு. மாமா வந்துகிட்டு நம்ம வலையலைக்கு முடிச்சாச்சு. வலையலைக்கு முடிய உள்ள இருந்து சமைச்சிட்டு ரெடி ஆயிட்டுன்னு சொன்னாங்க. வலையலைக்கு முடிச்சுட்டு அங்கரத்தை போட்டுட்டு இப்போ நம்ம சாப்பிட போறோம்.
சாப்பிட உட்காந்துட்டோம்.
தெளிவா இருக்கா?
சூப்பரா இருக்கு, எடுங்க.
பொழுது அடைஞ்சு இருட்டாக போகுது.
நல்ல சூடான சாப்பாடு வேற.
இதான் எங்களுக்கு மத்தியான சாப்பாடு. காலையில இருந்து வலை வாங்கி வேலையை முடிக்க பொழுது அடைஞ்சிட்டு இதான் சாப்பாடு.
அள்ளி போடுங்க, அள்ளி போடுங்க, அள்ளி போடுங்க எல்லாரோட பிள்ளைக்கு.
சாமி சோறு போடுது.
என்னப்பா இங்கிட்டு ஒரு தட்டு, சைடுல ஒரு தட்டு வருது.
ஓடியா குப்பினே அவற்றா கரண்டி வெளியே எடுக்கிற கேப் இருக்குமாடா.
நான் என்ன பண்ணுவேன்? அலை அடிக்கும் போது நான் என்ன பண்ண முடியும்? போகுது.
கீழே கொண்டு ரைட்டு.
மாமா இந்த இருக்கு மாமா தட்டு.
போடு போடு, அள்ளி போடு. நான் தானே.
குழம்பு எச்சி விடுற பச்சை என்ன வீட்டில் கூட இவ்வளோ டேஸ்டா இருக்கு அதோட.
சாப்பிடு.
ஆமா, அருமையா வச்சுட்டாங்க. வாடா வாடா வாடா.
சூர்யா அது சைடில் உள்ள எடுத்துட்டு வந்து எனக்கு சேர்த்து எடுத்துட்டு வந்து.
வாடா வாடா வாழை மீனா கொண்டு வாடா அந்த மாதிரில இருக்கு.
ஆமா எனக்கு குத்துங்க. பாத்தீங்களா, உங்களுக்கு மட்டும் இது பண்றீங்க, எனக்கு மீன் வேணாம்.
குழம்பு ஊத்திட்டுலாம் பொறுமையா இருக்கும்ல, எச்சி
குழம்பு மட்டும்,
கம்மியாக தான் போடணும், ஒரு கரண்டி தான் போடணும்.
வருதுடா
குழம்பு மட்டும் எனக்கு
பார்த்துக்கோ, இன்னும் கொஞ்சம்
மீன்.
மீன் வேணாம். முழு மீன் சாப்பிட தெரியும்.
சமைச்சு துப்புடா.
கொடுங்க கொடுங்க கொடுங்க.
என்ன ஊருகாவங்க
முருகா புறத்தடைஞ்சிரா கம்பு காண கம்பு கட்டின்னு கட்டிடும்டா.
நல்லா இருக்கே.
காணங்க ஓடி போட்டுருந்தேன். உருணா இலையில அடிக்கும்.
சுட சுட கடல் மேல சாப்பிடுறது ஒரு டேஸ்ட் தான்.
என்ன வீட்டுல டேஸ்டா வச்சாலுமே கடல் மேல என்ன கேவலமா வச்சாலும் சரியான டேஸ்டா இருந்துச்சு.
ஆமா குழம்பு சூப்பரா இருக்கும் மாமா.
அது தள்ளி.
ஆனா இருந்தாலும் எங்க டாடி செம குக்கு.
அதான் காலையில இருந்து வேலை பார்த்து இது வரைக்கும் வேலை முடியல. வலையை இலக்கிட்டு வேலையை முடிச்சுட்டு அந்த சாப்பாடுக்காண்டி நம்ம பரபரக்கிற அந்த பரபரப்பு இருக்கு பார்த்தீங்களா? டேய் ஊத்துறா குழம்பு ஊத்துறா சோத்த போடுறா டேய், முதல்ல வாயில சோத்த அள்ளி வைடா. இந்த ஒரு வாய் சோத்துக்காண்டி தான் காலையில இருந்து மாலை வர இந்த கஷ்டம்.
நல்லா வலிக்கணும், நல்லா சாப்பிடணும்.
நான் மீன் சாப்பிட மட்டும்தான் அவங்க தின்ட்டு வந்தேன்.
அப்பாட்டு
ஊரு எடுத்துக்கடா.
அருமையாக இருக்கும் குழம்பு, சூப்பராக இருக்கும் குழம்பு, செம்ம டேஸ்ட்.
ரொம்ப
வீடியோ எடுக்கல வேற யாரும் இல்லை, மரியாதை தான். இன்னும் கொஞ்ச நேரம் எடுக்க வச்சா நம்மள சோழி முடிஞ்சு.
என்ன?
ம்
அதான் நேரம் கத்திக்கிட்டு பாப்பல, மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கிட்டு இருப்பாள், விட்டுட்டாடா திங்கின்னு.
இங்கெல்லாம் வரக்கூடாது.
ம்
நம்ம ரஜிலாம் வரக்கூடாது.
அதான் லேசாக ஒரு நாளைக்கு கரப்போம் போதும். 20 நாள் ஒரு நாளைக்கு கரப்போம்னா 20 தான்.
அது
இதுதான் நாங்கள் கரப்படணும் அவசியம் இல்லை.
அதுக்குள்ள சாப்பிட்டியே, என்ன விட ஸ்பீடா இருக்கியே? ஒரு எடுத்தீல
சுட சுட சாப்பிட்றோம் பரவாயில்ல.
ஒரு எடுத்தியா?
அப்படி எப்படின்னு சொல்லலாம்.
வயிற்றுல பசி இருக்கும்போது பேச முடியாது.
வயிற்றுல பசி இருக்கான் மற்றவனுக்குலாம் மூக்குலையும் காதுலையும் தான் பசி இருக்கான், அவனுக்கு மட்டும் வயிற்றுல பசி இருக்கான்.
எப்போவுமே வந்து நம்ம கடலில் வந்துக்கிட்டு ஒரு உணவாக மீனாக இருந்தாலும் சரி, என்ன பொருள்னாலும் ஒருத்தவங்கள்ட்ட போய் கேட்டால் இல்லை வச்சுக்கிட்டு இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா கடலில் வந்து ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க உதவி, ஒரு ஆபத்தாக இருந்தாலும் மீனவர்களுக்கு இன்னொரு மீனவர் உதவி பண்ணுவாங்க. சாப்பாடு கேட்டாலும் சரி, தீப்பெட்டி கேட்டாலும் சரி, டீசல் கேட்டாலும் சரி, இன்ஜினில் ப்ரெஷர் பைப், ஆயில், பெல்ட்டு, மீன், இந்த மாதிரி என்ன கேட்டாலும் யாருமே வச்சுக்கிட்டு இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க, உடனே கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி தான் நம்ம அவங்கள்ட்ட மீன் கேட்டோம். மீன் கேட்ட உடனே நமக்கு அவங்க மீன் கொடுத்தாங்க.
இந்த மாதிரி வந்து நிறையா நடக்கும் கடல்களில் மாற்றி மாற்றி கொடுக்குறது. டீசல்லாம் இல்லைன்னா டீசல் மெனக்கொண்டு கொடுப்பாங்க. போட்டு ரிப்பேர் ஆகிட்டுன்னு வைங்களேன், அவங்களே கரையை கொண்டு வந்து இழுத்துட்டு வந்து விடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அன்னைக்கு மீன் பிடிக்கிறதுக்கு அன்னைக்கு மீன் பிடிச்சா கூட ஒரு நல்ல லாபம் கிடைக்கும். நிறைய மீன் பிடிக்கிற ஒரு சூழ்நிலை அமைஞ்சா கூட அது ஒருத்தவங்க ஆபத்தில் கிடந்தாங்கன்னா அந்த மீன் நாளைக்கு பிடிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு அவங்கள கரையை கட்டி அவங்க போட்டை இழுத்துட்டு வந்து உதவுவாங்க. அந்த அளவுக்கு இருக்கும். அதனால கடலில் மட்டும் மீனவர்களுடைய அந்த அவங்களுடைய உறவு முறையை பார்த்தா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். கரையை உள்ளவங்களோட அந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களான்னு தெரியாது. ஆனால் கடல் மேலே அந்த அளவுக்கு இருப்பாங்க. ஏன்னா கடலில் வந்து கண்ணில் கிடைக்கிறவங்க தான் கடவுள்னு சொல்லுவாங்க. ஏன்னா கடல்லாம் ஏதாவது பிரச்சனையில் மாட்டிக்கிட்டோம்னு வைங்களேன், அப்போ வந்துக்கிட்டு நம்ம ஒரு இன்ஜினே பழுதாகி கடலில் போட்டு வந்து வலிக்குதுன்னு வைங்களேன், அப்போ வந்து நமக்கு கண்ணில் அகப்படுறவங்க தான் கடவுள்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க தான் நம்மளை காப்பாற்றுறதுக்கு ஒரே ஒரு ஆப்ஷன். இல்லைன்னா அப்படி காப்பாற்றவே முடியாமல் போனவங்க, போட்டோட கடலில் போனவங்க, கடலில் மூழ்கி இறந்தவங்க, அப்படிலாம் எத்தனை பேரும் இருக்குது. அதனால கடலில் வந்துக்கிட்டு யாருமே யாருக்கும் உதவி இல்லைன்னு மட்டும் சொல்லவே மாட்டாங்க. காரணம் ஏன்னு கேட்டால் நாளைக்கு அவங்களுக்கும் கஷ்டம் வரும், அப்போ இன்னொரு மீனவர் வந்து உதவி பண்ணுவாங்க. அதனால நம்ம செய்கிற நன்மை தான் நமக்கு கடல் ஆபத்துன்னு வரும்போது ஒரு நன்மையாக கிடைக்கும். இதையும் இந்த இடத்துல நம்ம வெளிப்படுத்திக்கிறோம். பாய்.
பாய்.